Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன் என்ன ஃபுட்டு எடுக்கலான்றது தான் பார்க்க போகிறேன். ஸோ பிஃபோர் ஓவுலேஷன் ஃபுட்டு வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆஃப்டர் ஓவுலேஷன் ஃபுட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதான் இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ரெகுலராக நம்ம வா வாட்ஸ்அப்பில் பேசுகிற மெசேஜஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்துட்டு நம்ம சேனலை ரிவ்யூ பண்ணி பாருங்கள். அரௌண்ட் டூ இயர்ஸாக வந்து நம்ம இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். பாசிட்டிவ் வைப்பை மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பாசிட்டிவாக நினைப்போம், பாசிட்டிவாக நடக்கும். நீங்களும் உங்கள் வயிற்றில் பேபி இருக்குன்னு ஃபஸ்ட்டு நினைங்க. அப்படின்னா தான் உங்கள் பேபி உங்களை நம்பி உங்கள் வயிற்றுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து டேட் மிஸ் ஆகிற வரைக்குமே வெந்தய வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறினனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கோங்க, கோல்ட் ஆகிடும். ஸோ சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வெந்தய வாட்டர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இல்லை எனக்கு வந்து ரொம்ப வந்து ஹீட் பாடி, நான் டெய்லியும் எடுத்தால் கூட எனக்கு சளி பிடிக்காதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டெய்லியும் கூட எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பால். டீ காஃபி குடிக்கலாமான்னா குடிக்க வேண்டாம். எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. டீ காஃபி குடித்தா எனக்கு தலைவலிக்கும், கொஞ்சமாவது நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஆஃப் கிளாஸ் குடிக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து பாலாக குடிங்க. பாலில் என்ன போட்டு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி போட்டு குடிக்கலாமான்னா பனக்கற்கண்டு போட்டு குடிங்க. அது இல்லை எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டு குடிங்க. அடுத்தது வந்து எயிட் டு நைன்குள்ளே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, தோசை, பொங்கல், பூரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பூரி ரொம்ப ஆயில் டிஷ்ஷாக இல்லாமல் பாருங்கள். எதுனாலுமே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. சரி இட்லி தானே அப்படின்னு கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க, அதில் கூட சோடா பூ கலந்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் கடையில் வாங்கி முடிஞ்ச அளவு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டு ஃபுட்டாகவே எடுத்துக்கோங்க. அடுத்தது டென் டு லெவனில் வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. முடிஞ்சளவு மார்னிங் டைமில் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அது சீக்கிரம் டைஜஷன் ஆகும். டைஜஷன் ஆகாமல் வயிறு வலிக்கும். சில பேருக்கு ஈவினிங் டைம்லாம் சாப்பிட்டா நெஞ்சு மேலேயே நிற்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் அந்த நேரத்தில். ஸோ அதனால் முளைக்கட்டிய பயிரை காலையில் டென் டு லெவனுக்குள்ளே எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்பிட்வீன் கேப்பில் வந்து நீங்கள் சியா சீட்ஸ் போட்டு குடிக்கிறனா கூட குடிக்கலாம். இல்லை எனக்கு அது ரொம்ப கோல்ட் ஆகிடுச்சு, வெந்தய வாட்டரும் குடிக்கிறேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று வெந்தய வாட்டர் இல்லைன்னா சியா சீட்ஸ் அப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது லஞ்சு லஞ்சு ஒன் டு டூக்குள்ளே எடுத்துக்கோங்க. ரைஸ் கொஞ்சமாகவும் வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஒரு பெரிய கிண்ணியில் ஒரு two vegetables to three vegetables எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு மசாலா கலந்து சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேக வச்சு பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து த்ரீ டு ஃபோருக்குள்ளே வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அது எந்த ஃப்ரூட்ஸாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்க சீசனில் மாம்பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ தயவு செஞ்சு மாம்பழம் சாப்பிட்றாதீங்க. ஸோ மாம்பழம், அன்னாசி பழம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் எல்லாமே சாப்பிடலாம். நவால் பழம்னா ரொம்ப நல்லது, தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். திராட்சை கூட ரொம்ப புளிச்சா சாப்பிட வேண்டாம், பிளாக் திராட்சைலாம். ஸோ ரொம்ப புளிப்பு ஐட்டம் எடுத்துக்காதீங்க, ரொம்ப காரம் உள்ள ஐட்டம் எடுத்துக்காதீங்க. அன்னாசி பழம், மாம்பழ பழம்லாம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப heat body. So body ஹீட்டை அதிகப்படுத்துகிற ஃப்ரூட்ஸை எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது வந்து ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே ஒரு ஒரு கிளாஸ் மில்க் எடுத்துக்கோங்க. அதை நாட்டு சர்க்கரையோ இல்லை பனக்கற்கண்டோ, இல்லை காலையில் பனக்கற்கண்டுனா சாயந்தரம் நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வெறும் பாலாக அந்த மாதிரி குடிங்க. அடுத்தது செவன் டு எயிட்குள்ளே டின்னரு. டின்னர் ரொம்ப மைல்டாக இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூரின்னு ஆயில் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவு மைல்டாக எடுத்துக்கோங்க. Night dinner eight o'clock dinner குடித்ததுக்கு dinner சாப்பிட்டதுக்கு அப்புறமேலு நீங்கள் வந்து அந்த இன்பிட்வீன் கேப்லலாம் வந்து தண்ணி நிறையா குடிங்க. இதில் பட்டர்ஃப்ளை யோகா, வாக்கிங்கு இதெல்லாம் வந்து தனிப்பட்டது. ஸோ ஈவினிங் கேப்பில் வந்து கேப்லேயோ காலையில் வெறும் வயிற்றுலையோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்சளவு பட்டர்ஃப்ளை யோகா மட்டும் ரெகுலரைஸ் பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது. ஸோ அது வந்து ஈவினிங் டைமில் எடுக்கலாம். ஆனால் சா ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே எதுனாலும் சாப்பிட்ருங்க. அது பண்ணுறதுக்கும் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் வயிறு காலியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எதனாலன்னா நம்ம பட்டர்ஃப்ளை யோகா பண்ணுறப்ப வந்து அந்த மசில்ஸ் எல்லாமே விரிவு கொடுக்கும். ஸோ அது மாதிரி விரிவு கொடுக்குறப்ப உங்களுக்கு எதிர்த்துட்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே எதுனாலும் சாப்பிட்ருங்க. அப்புறமேலு யோகா பண்ணுங்கள், பட்டர்ஃப்ளை யோகா. வாக்கிங் வந்து காலையில் டைமில் போய்க்கோங்க, இல்லை ஈவினிங்னாலும் உங்களோட கம்ஃபர்டபுள் டைம் தான். இன் பிட்வீன் கேப்பில் நிறைய நீங்கள் தண்ணி குடிக்கணும். எந்த அளவு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்தளவு வந்து உங்கள் பாடி ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்கும். இதை இந்த ஃபுட் ஐட்டம் மட்டும் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப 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 நல்லது. தோசையிலே வந்து இந்த ராகி தோசை, பச்சைப்பயிறு தோசை, இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக கம்பு தோசை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா கூட உங்களுக்கு வந்து கம்பு சாதமாக ராகி களியாக சாப்பிட பிடிக்கலனா கூட தோசையாக நம்மளுக்கு உள்ளே இறங்கிரும். ஸோ காட்டமாக அதுக்கு தகுந்தாப்புல சட்னி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுட் டயட் பர்ஃபெக்டாக எடுத்து இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.